Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. இந்த பிஸ்னஸ்க்கு வந்து டிமாண்ட் அதிகமாக தேவை டிமாண்ட் தேவை அதிகமாக இருக்கிறதுனால இதனுடைய சேல்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே சிறிய முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் மூலிகை காஃபி தூள். அதாவது இந்த மூலிகை மூலம் காஃபி தூள் ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணக்கூடிய தொழில். இந்த காஃபி தூளை பொறுத்த வரைக்கும் டெய்லி வந்து நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ரொம்ப மக்கள் வந்து விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்ஸாக இது இருக்குது இது இருக்குது. இது நார்மல் காஃபியை விட வந்து இந்த மூலிகை காஃபிக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த்தில் வந்து நல்ல ஒரு சேஃப்டியாக இருக்கும். ஹெல்த்துக்கு நல்ல வந்து பெனிஃபிட்டாக இது இருக்கும் இந்த மூலிகை காஃபி. அதனால் மக்கள் நிறைய வந்து விரும்பி குடிக்கிறாங்க இந்த மூலிகை காஃபியை. இதுக்கு தேவையான அந்த ரா மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா மல்லி, சுக்கு, மிளகு, பிப்பிலி, சீரகம், அதிமதுரம், சீரகம், அஸ்வகந்தா இந்த மாதிரி வந்து இந்த பொருட்கள் தேவைப்படும். இந்த பொருள் எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் பேரை போய் சொன்னீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைச்சிடும். இது எல்லாமே வந்து உடம்புக்கு நல்ல சக்தி தரக்கூடிய பொருட்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே எல்லாத்துக்குமே முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் போதுமானது. அப்புறம் வந்து இந்த பேக்கிங் கவர் தேவைப்படும், பேக்கிங் பவுச் தேவை, பேக்கிங் கவர் அல்லது பேக்கிங் பவுச், அப்புறம் சீலிங் மிஷின், இதெல்லாம் இருந்தாலும் போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து ஒரு மிஷின் தேவைப்படும். அந்த மிஷின் இப்போ நீங்கள் ஆரம்ப க காலகட்டத்தில் வாங்கலைன்னா கூட நீங்கள் வெளியே கொடுத்து வந்து இதை அரைச்சிக்கலாம் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூலப்பொருள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு அதை நல்லா காய வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து நீங்கள் அரைச்சிக்கணும். இதை வந்து நீங்கள் நல்லா காய வச்சுட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்து அந்த காஃபி தூளுடைய அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அரைச்ச பிறகு வந்து சின்ன சின்ன பேக்கெட்டில் வந்து இந்த அஞ்சு ரூபா பேக்கெட், பத்து ரூபா பேக்கெட்டு, இருபது ரூபா பேக்கெட் அந்த மாதிரி கூட பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து ஐம்பது கிராம், நூறு கிராம் இந்த மாதிரி நீங்கள் வந்து பேக் பண்ணி விற்கலாம். அந்த பேக் பண்ணக்கூடிய அந்த கவர் வந்து கொஞ்சம் ஒரு கண்ணாடி கவர் மாதிரி இருக்கணும். உள்ளே உள்ள அந்த பொருள் வந்து வெளியே தெரிகிற போல் இருக்கிற போல் அந்த கவரில் நீங்கள் வந்து பேக் பண்ணி இதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் அந்த பேக்கெட் மேலே வந்து என்னென்ன மூலப்பொருளை சேர்த்துருக்கிறீங்கன்னா அது ஃபுல்லாக நீங்கள் வந்து எழுதிட்டிங்கன்னா வந்து வாங்குறவங்க வந்து அதை படித்து அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைட் ஆகி அதை வாங்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக எஃப்எஸ்எஸ்சிஐ சர்டிஃபிகேட் தேவைப்படும். நீங்கள் வந்து இதனுடைய ரேட் ஆன்லைனில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் விட வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் வந்து டெய்லி ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே நீங்கள் சம்பாதிக்கலாம். பார்ட் டைமாக கூட எடுத்து செய்யலாம், ஃபுல் டைமாக கூட எடுத்து செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.